ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன செய்ய போகிறோன்னா கேரட் புலாவ் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு வானல் வச்சுட்டு எண்ணெய் போட்டுட்டு அது கூடவே வந்து நம்ம சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்து வதக்கிடலாம். அது பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், குடமிளகாய், கேரட், இப்போ கறிவேப்பிலை சேர்த்தாச்சு. கறிவேப்பிலை சேர்த்ததும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிப்போம். அது வதங்கினதும் ஒரு தக்காளி, சின்ன தக்காளி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கிட்டேன். இப்போது உப்பு, அது வதங்கக்கூடிய அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து குடமிளகாங்க, ரெட் கலர் குடமிளகா போட்டு வதக்கிப்போம். இப்போ கேரட்டு நான் எந்த எந்த வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், கேரட் போட்டு நல்லா வதக்கிப்போம். இப்போ பிரியாணி மசாலாவும் வெறும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிப்போம். நான் ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருந்தேன், அதுக்கு 2.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா ஒரு கொதி கொதிய விட்டுட்டோம். இப்போ இந்த நேரத்தில் அரிசி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தொழவி விட்டுருங்க. இப்போ மூடி வச்சுட்டு 1/4 மணி நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா அது நல்லா குக் ஆகிடும். பாருங்கள், சூப்பராக குக் ஆகிடுச்சு. லைட்டாக தான் இன்னும் இருக்குது, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நெய் சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு தாங்க நெய், வேணுன்றவங்க எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்கங்க. நான் கம்மியாக தான் சேர்த்தேன். பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.